தமிழ்நாடு அரசின் வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம். மதுரை மாவட்டம் சேடபட்டி ஒன்றியத்தில் அத்திப்பட்டி கிராமத்தில் நாய்களுக்கு இலவச வெறிநோய் தடுப்பூசி திட்ட முகாம். இத்திட்டத்தில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கும் மற்றும் சமுதாய நாய்களுக்கு இலவச வெறிநோய் தடுப்பூசி போடப்படுகிறது. நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட ஆடுகள் மற்றும் மாடுகளுக்கு வெறிநோய் தடுப்பூசி இலவசமாக போடப்படுகிறது. நாய் குட்டிகளை பாதிக்கும் 7 நோய்களுக்கான தடுப்பூசியும் இலவசமாக இத்திட்டத்தில் போடப்படுகிறது. வெறிநோய் தடுப்பூசி போட்டதற்கான சான்றிதழ்
உங்களை நம்பி தான் போடுறாரு.
விவசாயிகளிடம் வழங்கப்படுகிறது.
ஆ, சரி சரி.
தெருவில் வளரும் சமுதாய நாய்களுக்கும் வருடம் ஒரு முறை வெறிநோய் தடுப்பூசி இத்திட்டத்தின் மூலமாக போடப்பட்டு வருகிறது. தடுப்பூசி போடுவோம், வெறிநோய் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம்.